ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நாளைக்கு ஆடி அமாவாசை அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி நான் பதிவில் எல்லாம் கொடுத்துருந்தேன் உங்களுக்கு. மேபி எல்லாருமே பார்த்துருப்பேன். நிறைய பேர் போட்டிருக்காங்க இந்த ஆடி அமாவாசை பற்றி. அதுவும் ஒரு சில பேரெல்லாம் வந்துட்டு அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஜென்ரலாக நான் சொல்கிறேன். அதாவது காலங்காத்தால எழுந்து குளிக்கணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ரெண்டு கல் உப்பும் ஒரு கொஞ்சோண்டு மஞ்சப்பொடியும் போட்டு தலை குளிங்கோ. தலைக்கு பிரத்யேகம் குளிக்கணும் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த மாதிரி குளிச்சுக்கோங்க. அது விளக்கேற்றுறது வாசலில் கோலம் ஜென்ரலாக யாருமே அமாவாசை அன்னைக்கு கோலம் போட மாட்டா, கோலம் போட பாங்கு இல்லை, போடாதீங்கோ, சரியா? அதுக்கப்புறம் வந்துட்டு குளிச்சுட்டு நம்ம ஆற்றுல பண்ணுற அந்த திதி காரியங்கள் அது எல்லாத்தையும் பண்ணிட்டு, ஒரு சில பேர் மத்தியானம் படையல் போட்டு சாப்பிடுவோம்னு சொல்லுவாள். அது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே முதல்ல குலதெய்வத்துக்கு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் குத்து விளக்கேற்றி உங்கள் இஷ்ட தெய்வம் அது எல்லாமே நீங்கள் பண்ணிக்கோங்க. அது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு சின்ன ஜாடியோ அப்படி இல்லாட்டி ஒரு மண் பானை இருக்குதால அந்த மாதிரி மண்பானை இல்லை ஜாடி ஏதோ ஒன்று கொஞ்சம் சின்னதாக வச்சுருந்து கல் உப்பு புதுசாக ஒரு கிலோ வாங்கி அதில் நிரப்பி வச்சுட்டு அதில் வந்துட்டு ஒரு தாம்பாளத்தில் ஸ்டீல் தாம்பாளம், பட் யூஸ் பண்ணாததாக இருந்தால் ஸ்டீல் வச்சுக்கோங்க. பித்தளை அண்டு வெள்ளி is ideal, அது எல்லாருக்குமே இருக்குமான்னு தெரியலை. ஸ்டீல் தாம்பாளம் வச்சுக்கோங்க. அதை ஒன்றை வச்சுட்டு அதில் இந்த பா மண் பாத்திரம் பான் பாத்திரமாக இருந்தாலும் சரி இல்லை ஜாடியாக இருந்தாலும் சரி அதில் வச்சுட்டு இத்தனை கல் உப்பை ஃபுல்லாக அதில் நிரப்பி ஒரு அஞ்சு ரூபாயோ இல்லை பத்து ரூபாயோ இல்லை ரெண்டு ரூபாயோ ஒரு ரூபாயோ ரெ எத்தனை உங்கள்கிட்ட என்ன காயின் இருக்கோ அந்த காயின் அதில் வச்சு ரெண்டு மஞ்சப்பொடியை அதில் போட்டு அப்படியே சாமிட்டு நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே வச்சுருங்கோ. வச்சுட்டேன்னாக்கா கண்டிப்பான முறையில் பணம் நிறைய லக்ஷ்மி தேவி ஆற்றுக்கு வருவா, ஐஸ்வர்யம் ஆற்றுக்கு வரும். ஆற்றுல பிரச்சனைகள் அனாவசியமான மழ மனக்குழப்பங்கள் பிரச்சனைகள் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நாளைக்கு பண்ணுங்க. ஒரு சில பேர் என்னமோ இப்போ பாக்கெட்டில் கட்டி ஒரு துணியில் கட்டி வைங்கோ, அதுக்கப்புறம் அதை எடுத்து பீரோவில் வைங்கோ, அதெல்லாம் வேண்டாம்ப்பா. துணியிலையும் கட்ட வேண்டாம். மஞ்சள் துணி, பச்சை துணி, சேக்கப்ப துணி என்னெல்லாமோ சொல்கிறா, அதெல்லாம் வேண்டாம். இதை நீங்கள் பண்ணுங்கோ, அது போதும். கட்டணும்னாக்க ஜென்ரலாக என்னமோ ஒன்று கல்யாணம் தானே நடக்கணும், அப்படி இல்லை வேறு ஏதாவது ஆஸ்பத்திரி காரியங்கள் எங்கேயோ போகிறோம், அப்படி இல்லை குழந்தை படிப்பு, அப்படி இல்லை குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நல்லபடியாக பிறக்கணுங்கிறதுக்காக நம்ம குலதெய்வத்துக்கு காசு முடியுவேன் பார்த்தலா, அப்போ தான் துணியை யூஸ் பண்ணி முடிஞ்சு வைக்கணும். மற்ற நேரத்தில் எல்லாம் சும்மா பச்சை கலர் துணியில் முடி, மஞ்சள் கலர் துணியில் முடி, பாக்கெட் பண்ண இதெல்லாம் நன்னா இல்லைப்பா. மேபி இல்லை மாமி நாங்கள் நம்பிக்கையாக பண்ணுறோம் அப்படின்னா அது உங்களோட இஷ்டம், வெல் அண்ட் குட், அது நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இதெல்லாம் தேவையில்லாத காரியங்கள். உங்களோட பீரோவில் ரெண்டு மூணு ஏலக்காவை போட்டு வைங்கோ. இந்த லாக்கரில் தான் எல்லாம் வைப்பேன் இல்லையா, அங்கே ஒன்றுமே இல்லை, அது பாக்கெட்டில் கூட வைக்க வேண்டாம். ஜஸ்ட் ரெண்டு மூணு ஏலக்காவை போடுங்கோ. அதுக்கப்புறம் பீரோவை க்ளீன் பண்ணும்போது இப்போ அஞ்சு நாளைக்கு ஒருக்கா இல்லை ஒரு மாதத்துக்கு ஒருக்கா அதை க்ளீன் பண்ணி தூக்கி போட்டுட்டு திருப்பி நாலு மூணு நாலு ஏலக்காவை பீரோக்குள்ளே போடுங்க நீங்கள். அது அல்லாத அந்த போடுறதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் அல்லவா, அதை வந்துட்டு சாமிகிட்ட ஒரு நாளைக்கு அதை வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து நீங்கள் பீரோவில் வைங்க. வேற ஒன்றுமே வேண்டாம். பச்சை கற்பூரம் எப்போ விளக்கேற்றினாலும் கொஞ்சம் தூவுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன், அது ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி இந்த சாம்பிராணி ஊதுபத்தி அதை ஆற்றுல காமிங்கோ. சாம்பிராணி நம்ம ஆற்று எல்லா ரூம்லையும் காமிக்கிறது சிறந்தது. ஊதுபத்தி நம்ம சாமிகிட்ட ஏற்றி வைங்கோ. இதை பண்ணினா போரும்பா. ம மற்றபடி நீங்கள் மஞ்சள் துணியில் இதை கட்டு, சிகப்பு துணியில் இதை கட்டு, இதை பச்சை கலர் துணியில் கட்டு, மணிக்கட்டில் நம்பர் எழுது, இந்த சுவிட்ச் வேர்ட்ஸ் இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம் என்னை கேட்டாக்க. ஸோ உங்களோட நம்பிக்கை இருக்குது பண்ணுறதான்னா தாராளமாக நீங்கள் பண்ணிக்கோங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. பட் இது வந்துட்டு கலிகாலம்ப்பா, எல்லாருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, எங்கே பார்த்தாலும் அழிவு. நீங்கள் நோட் பண்ணி பாருங்களேன், சின்ன குழந்தைகள்லேருந்து எல்லாம் அவாவா தலைக்கு ஏறி பிரச்சனைகள் போய் என்ன பண்ணேன்னு தெரியாமல் என்னெல்லாமோ கெடுதல். எங்கே பார்த்தாலும் நல்ல நியூஸ் ரொம்ப கம்மி. ஒரு வாரத்தில் பதினஞ்சு இருபது கெடு கெடுதல் வந்தால் ரெண்டு மூணு தான் நல்லது நியூஸ் நம்ம கேள்விப்படுறோம். மற்றபடி எல்லாம் கெடுதல் நியூஸ் தான் கேள்விப்படுறோம் இல்லையா? ஸோ அதனால மனசை நன்னா முழுக்க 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 மனசுக்குள்ள தெய்வத்தை வருத்தி உள்ளே வச்சுக்கோங்க. மண் தெய்வத்தை நன்னா வேண்டிக்கோங்க மனசார. இவா இதை சொல்கிறா, அவ அதை சொல்கிறான்னு தயவு பண்ணி ஒன்றத்தையுமே நம்ப வேண்டாம். இந்த மணிக்கட்டில் எழுதுங்கோ, சுவிட்ச் வேர்ட்ஸை நீங்கள் படிங்கோ, தெய்வத்தோட நாமாவை டைம் கிடைக்கும்போது பேப்பரில் எழுதுங்கோ. ஒரு ஒயிட் பேப்பரில் ஸ்ரீராமஜெயம், மகமாய் துணை, வாராகி துணை, முருகன் துணை, ஓம் சரவண பவா, உங்களுக்கு என்ன முடியுமோ அதை நீங்கள் பண்ணுங்கோ. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லாருமே நன்னா இருப்பேன். ஸோ இந்த ஆடி அமாவாசையை யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் நன்னா பண்ணுங்க. சரியா? வணக்கம்.